வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா இன்றைக்கு ஒன்பதாம் தேதி ஆறாம் ஆறாம் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து நேற்று தேதி வந்து இந்த மூன்றாம் நிகதி நடந்த குழப்பங்கள் காரணமாக தம்பிராஜா எனப்படுவர்களாலும் மற்றடையது வந்து வெளிநாட்டிலிருந்து தம்பிராஜாவே வந்து போய் சகரியில் நான் விட்டேன் பார்க்க சொல்லி சொன்ன ஒன்று ரெண்டு ஆதரவர்களாலையும் வந்து நடந்த அசம்பாவிதங்கள் காரணமாக வைத்திய அத்தியாட்சியர் வந்து எனக்கு எதிராக வைத்தியசாலையில் வந்து குளறுபடி செய்கிறேன் என்று வழக்கு போட்டிருந்தார் அதுக்குரிய ஆதாரங்களை அதாவது வந்து நான் தான் சாவாச்சேரி தற்போதைய மெடிக்கல் என்ற ஆதாரத்தை நான் நீதிமன்றத்தில் கொடுத்திருந்தேன் அது தவிர அதோட நான் வந்து பேரதனியில் வந்து டெம்பரியாக தான் அட்டாச் பண்ணியிருக்கேன் சொல்லிய லெட்டரையும் கண நீதிபதி அவர்களுக்கு கொடுத்துருந்தேன் பிறகு அந்த வழக்கு வந்து ஒன்பதாம் மாதம் பதினோராம் தேதிக்கு மற்ற வழக்குகளோடு வந்து இணைக்கப்பட்டு திருப்பி அழைக்கப்பட்டிருக்கிறது அதற்குரிய ஆதாரங்களை கொடுத்துருக்கேன் அது தவிர இதுவரை நான் சமர்ப்பிக்காத நோயாளர்களுடைய பொதுமக்களுடைய நலன் கருதி சமர்ப்பிக்காத ஆதாரங்களை அதாவது வந்து சம்பந்தப்பட்ட வைத்தியர்களுக்கு எதிரான ஆதாரங்களை கடவுள் இருக்கிறார சொல்வார்கள் நான் பொதுவாக கடவுளில் நம்பிக்கை கொள்வதில்லை நான் பொதுவாக என்னுடைய உழைப்பிலோ சுயமுயற்சியிலேயோ வாய்மையிலேயோ உண்மையிலேயோ தான் நான் வளமையாகவே ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறேன் நான் நான் வந்து ஆதார வைத்தியசாலையில் இருக்கிறேன் எனக்கு லேண்ட் லைனுக்கு வந்த கோல் ஒன்றில் தான் இது இது சம்பந்தமாக வந்து பருத்தத்துரா ஆதார வைத்தியசாலையில் என்னென்ன நடக்குது எவ்வாறு உடம்புகள் கூறாக்கப்பட்டு கூறு கூறுகள் தைக்கப்படாமல் அப்படியே கொடுக்கப்படுங்கிறது சம்பந்தமான ஒரு ஒரு ஐயா அவரால் வயசு போன ஐயாவால் தொடர்பு எடுத்து எனக்கு சொல்லியிருந்தார் அப்போது அவரிடம் நான் சொன்னிருந்தேன் எழுத்து மூணு ஆவணங்களை எனக்கு அனுப்புமாறு அதன் பிறகு நடந்த அசம்பாவிதங்கள் காரணமாக நான் அங்கே இருக்கவில்லை அதன்போது அவருடைய தொடர்பையும் வளர்ந்து விட்டேன் அது தவிர ச தாராளமான ஆதாரங்கள் இருக்குது இனியும் ஏதாவது ஆதாரங்கள் உங்களுடைய இப்போ ஒரு ஆதாரம் கொடுத்துட்டோம் அதோட ஒரு என்னோட ஜிஎம்ஓ கன்சல்டன் கதைச்சா ஆதாரம் கொடுத்துட்டோம் மேலதிகமாக எனக்கு தொடர்பு கொண்டு கதைச்சாக்கள் சகல ஆதாரங்களையும் வந்து இருபத்தெட்டுங்கி உண்டு புத்கமு ரோட் களப்பழுவேவா ராஜகிரி என்ற என்ற அட்ரஸுக்கு வந்து அனுப்பி வைங்கோ அதை நீ நீதிமன்றத்தில் கொடுப்பான் அதை விட தாராளமான தொலைபேசி உடையார்கள் இருக்குது அப்போ நான் நினைக்கிறேன் இதெல்லாம் போய் நீதிமன்றத்தில் வந்து விசாரிக்கப்படும் படும்போது இந்த வழக்குகள் மாற்றமடையும் உண்மைகள் வெளிவரும் கன நீதிபதி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் என்னை வந்து சாவஜரி குவார்ட்டர்ஸை விட்டு போவோம் நாம்னு சொல்லிடல குவார்ட்டர்ஸில் நான் தொடர்ந்து இருக்கலாம் அதை விட நல்ல செய்தி வருமென்னு நான் கூட சொல்லியிருக்கேன் அதுக்குரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன நினைக்கிறேன் எனக்கு எதிரான பத்தாவது வழக்கு ஒன்பதாம் மாதம் பதினோராம் தேதி போடப்பட்டுகிறது என்ன அந்த கடவுள் இல்லை என்று சொல்லி நான் நான் ஒரு நாத்திக நல்ல ஆனால் நான் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுலேயும் உண்மையாக இருக்கிறதும் வாய்மையாக இருக்கிறதும் தான் நான் ஒரு சொத்தாக கருது நான் இப்போ ஒரு கோயிலில் கொண்டு போய் தாலியை கலட்டி போடுறத விட அந்த காசை எடுத்து கொண்டு போய் கை இல்லாதாக்கள் காலில்லாதாக்கள் ரோட்டில் பிச்சு எடுக்கிறார்கள் எல்லாரையும் பிடிச்சு கொண்டு போய் அவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்து அவர்களுடைய வருமானங்களை செய்யணுமென்றான் இந்த ஆசை அதால் எங்கடைய வீட்டை கூட அம்மன் சிலை இருக்குது அம்மாவுக்கு கிளவாடுறது அம்மா வந்து அதை விட வேளாங்கண்ணி மாதாவை கொண்டாடுறவா நான் நீங்கள் கூட பார்த்தா தெரியும் முன்னு காரில் கூட வைத்திருக்கிறேன் என்றால் புத்த தர்மத்தை நான் மதிக்கிறேன் புத்தனுடைய போத போதனைகளை மதிக்கிறேன் அதுக்கு ஆசைங்களை அவர்கள் செய்வது எல்லாவற்றையுமே நான் ஏற்றுக்கொள்வதில்லை ஆனால் புத்தம் என்றது புத்தர் என்றது ஒரு நல்ல கன்செப்ட் அவருடைய போதனைகளை படியுங்கள் அதோட குரான படியுங்கோ அதில் கணக்க விஷயம் நல்ல விஷயம் சொல்ல பட் அதை ஃபாலோ பண்ணுறாக செய்கிறவையில் தான் பிரச்சனை உண்மையான குர்ரான் போதிக்கிறது வந்து அன்பிண்டமாக மார்க்கம் அதை போய் படியுங்கோ கடவுள்கள் எல்லாருமே உண்டு என்று பொதுவான அடி எண்ணிக்கை எனக்கு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இன்றைக்கு காலமே கோர்ட்ஸில் இருக்கே கில அவ சென்ட் பண்ணிவிட்ட டாக்குமெண்ட் கோர்ட்ஸில் கொண்டு வந்து அந்த கடவுள அனுக்கிற சொல்லுங்க ஓ கிருபி என்று சொல்லுங்க என்ன ஐ நோ ஐ டோன் நோ ஏதோ எங்களுக்கு மேலே ஒரு எனர்ஜி இருக்குன்றது மட்டும் எனக்கு விளங்குறது அல்லது உங்களுடைய அன்பு நீங்கள் வச்சுருக்க பாசம் எத்தனை பேருடைய கோர்ஸில் என்ன நடந்திருக்குமோன்னு சொல்லி நீங்கள் ஜோதிச்சு கொண்டிருந்திருப்பீங்க அதாலேயே இல்லை விடிய நான் கோர்ஸில் இருக்கீங்க பத்து மணிக்கு முப்பத்தான் அந்த ஆதாரங்கள் இந்த கைக்கு வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணப்பட்டது அவருடைய அந்த பேரை கூட நான் மறந்துட்டேன் அந்த ஆதாரங்களை சேம் டைம் நான் பதினோராம் தேதி கொடுப்பேன் கொண்டு வெயிட் பண்ணி கொண்டு நான் நீதிபதி அவர்கள் கேட்டுபடியாக உடனே நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிட்டேன் அப்போ அந்த பேரை கூட பார்க்க வந்துட்டேன் அவர் எனக்கு அந்த அந்த ஆதாரங்களை அனுப்பி வைக்க ஐயா வந்து ஏழு மண்டா எனக்கு ஒருக்கா என்னுடைய சைபர் ஏழுகள் இருபத்தி ரெண்டு நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு நம்பருக்கு வாட்ஸ்அப் டிஸ்டர்ப் பண்ணவும் நான் பருத்ததுரைன்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க நான் வந்து கதைக்கிறது ஒரு க கதைக்கிறதுக்கு உங்களை போலீஸார்கள் போலீஸார் அணுகுவார்கள் நடந்த உண்மையை சொல்லுங்க ஒன்றும் பயப்படாதீங்கோ ஜட்ஜிடம் நான் நீதிபதி அவர்களுடன் நான் கேட்டுக்கொண்டது உங்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் வரக்கூடாது என்று சொல்லி நீதிபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார் போலீஸாரை எந்த அச்சுறுத்தலும் வரக்கூடாது ஆர் என்ற விவரம் கூட வெளியில் போகக்கூடாது நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் உண்மை எப்போவுமே வெல்லம் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் எப்போதுமே வெல்லும் நாங்கள் நினச்சிக் கொண்டு இந்த நாட்டில் தர்மம் இல்லை ஜஸ்டிஸ் இல்லை இங்கே இருக்கிற கோர்ட்ஸில் எல்லாம் போய் போய் விஷயம் நடக்கணும் இல்லை நான் அதை இல்லையா என்று நிரூபிக்கிறதுக்கான இந்த உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறேன் அவே இது சம்பந்தமாக எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த கன அம்மா எடுத்து சொல்லிக்கணும் தங்களோட பிள்ளையோட இப்படி பிரச்சனை பட்டிக்கணும் என்று அவையும் மேல்மெண்ட் அவர் கடிதம் எழுதி இருபத்தெட்டுங்கள் ஒன்று புத்கமோ ரோட் களப்பல் வீவா ராஜகிரி என்று சொல்லி போடுங்கோ இதை விட வேறு என்ன ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும் ஜே முக்கோ தொலைபேசி அட ஒளி ஒளிப்பதிவாக இருக்கலாம் அல்லது வந்து வேறு ஏதாவது காசு கட்டுறதுக்கு சாட்சிகள் இருக்கலாம் அல்லது நீங்களாக வந்து சாட்சிகள் சொல்லலாம் எல்லோரும் என்னோட சைபர் இருபத்தி ரெண்டு நாலு ஒன்பது இருபத்தி நாலு நம்பருக்கு எனக்கு ஒரு அழைத்து மேலதிக்க நாங்கள் இப்போ ஒரு ஆள் துணிஞ்சு வந்துட்டார் ஸோ எல்லாருமே அப்படியே கொடுத்து கொண்டே இருந்தோம்னு சொன்னால் முழுக்க வின் பண்ணுவோம் நினைக்கிறேன் உலகால் முளைச்சி போடுகியென்றெல்லாம் வீடு காட்டி கொண்டாடெல்லாம் அவ்வளோத்தையும் திருப்பி கொடுத்து ஜெயிலுக்கு போயினோம் நினைக்கிறேன் தாங்களாகவே தங்களுக்கு செய்து கொண்டு ஜானை மண் தலை தன் தலையை மண் அடிக்கொண்டு போட்டனால்தான் இது குழி கிழந்து ஒன்று மண்ணடி போட்டிருக்கணும் ஆறாம் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் எனக்கு அங்கு யாழ்ப்பாணத்திலும் வழக்கு இருக்கிறது இந்தியும் வழக்கு இருக்கிறது எத்தனை வழக்கு இங்கன்றது இல்லை அதோட இன்னொரு நம்பிக்கைக்குரிய இன்னொரு விஷயம் சொல்லணும் எனக்கு இன்றைக்கு லோயர் இருக்கையில் இப்போ ஒரு ஷிசர் கேர்ள் நான் இப்போ அவரை போய் கேட்டேன்னாக்கா எனக்காண்டி இன்றைக்கி உங்களுக்கு வரையல் ஆண்டு ஸோ அவ என்ன ஏதென்று கேட்காம வந்தது எனக்கு சரியான சந்தோஷம் டபுள் செவன் டபுள் டூ ஃபோர் இருபத்தி ரெண்டு நாலு தொண்ணூற்றொம்பது இருபத்தி நாலு சைபர்களு இருபத்தி ரெண்டு நாலு தொண்ணூற்றொம்பது இருபத்தி நாலு எல்லா வழக்குகளும் நீதிப்படி நடக்கும் குற்றம் of the courts இனி வந்து அந்த அவுட் ஆஃப் த கோட்ஸ் முடிக்கிறதோ உண்டுக்குமே நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் நான் எல்லாமே உங்களுக்கு முதல்ல இந்த ஒளியை வாங்கியில் இந்த ரெக்கார்டிங் எல்லாம் பார்த்தா கேட்டிருப்பீங்கள் நான் எப்போவுமே சொல்கிறது இல்லை இல்லை ஒருத்தரையும் பழி வாங்கக்கூடாது எல்லோரும் கேட்டுருப்பீங்க ஏன் ஒரு வழக்கு கூட அவருக்கு அவர்களுக்கு எதிராக போட இல்லையாண்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னால் ஒரு ஆள் பாதித்ததால் நான் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் ஒருத்தரும் சொல்லக்கூடாது அவ்வளோதான் தேங்க்யூ ஸோ மச் வேறு ஏதாவது அதாவது நான் நாளைக்கு இல்லாமல் போனால் இவனால் பாதிக்கப்பட்டனாண்டு இன்ற வரைக்கும் ஒருத்தரும் சொல்லலை இனியும் ஒருத்தரும் சொல்லக்கூடாது தான் அதனால தான் என்னுடைய பொலிசி அதால் தான் இன்று வரைக்கும் ஒரு வழக்கும் நான் போடவில்லை அது தாங்களாகவே தங்களுக்கு போட்டுக்கொண்ட வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கின்றன தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாத லட்சுமி பேசுகாச்சரி எம் எஸ்